அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் ஒரு சிலர் தாங்கள் நன்றாக இருந்ததாகவும் தங்களுடைய குடும்பம், தொழில், வருமானம் அனைத்தும் மிக நல்ல முறையில் இருந்து கொண்டிருந்த பொழுது திடீரென வெளியில் சென்றபோது அவர்களுடைய செருப்பு திருடு போய்விட்டதாகவும் அதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் அடிபடுவதாகவும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பதாகவும் தொழில் வியாபாரம் நடக்காமல் இருப்பதாகவும் பணவரவு இல்லாமல் போய்விட்டதாகவும் சொல்லி இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று நம்மிடம் கேட்டுக்கொண்டிருந்தனர். அந்த நபர்களுக்கும் இதுபோன்று நடந்த பிற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. ஒரு சிலருக்கு வெளியிடங்களில் குறிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய கல்யாண மண்டபங்கள், ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அல்லது பிற விசேஷங்களுக்கு செல்லும் பொழுது செருப்பு திருடு போவது அல்லது காணாமல் போவது என்பது சர்வசாதாரணமாக நடந்திருக்கும். இவ்வாறு காணாமல் போன எல்லோருடைய விவரங்களையும் நாம் கேட்டு பெற முடியாது என்றாலும் காணாமல் போனதாக அறிந்த நமது காணொலியை பார்க்கக்கூடிய சில நபர்கள் இதை கேட்ட பிறகு என்ன நடந்திருக்கும் என்பதை நீங்கள் எளிதாக யூகிக்க முடியும். இவ்வாறு காணாமல் போகக்கூடிய பயன்படுத்திய செருப்புகளானது எதிரிகளின் கையில் வேண்டுமென்றே எடுத்து சென்று கொடுக்கப்பட்டிருந்தால் அல்லது எதிரிகளால் எடுக்கப்பட்டிருந்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும். நமது காணொலியின் ஆரம்பத்தில் நாம் சொன்னதும் அதுவே. இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தில் ஒரு சிலர் சம்பந்தப்பட்ட நபரினுடைய செருப்புகளை எடுத்துச் சென்று நோய்வாய்ப்பட்டு இறந்தவரை எரித்த சாம்பல், சாலைகளில் அடிபட்டு இறந்து கிடக்கக்கூடிய நாய்களின் எலும்பு, இவை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஒரு இரும்பு சட்டியில் வைத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய பேய்களை விரட்டும் ஆணி அடிக்கப்பட்ட புளிய மரத்தின் பட்டைகளை எடுத்து வந்து ஒன்றாக சேர்த்து நள்ளிரவு 12 மணிக்கு மேல் அமாவாசை தினத்தில் எரித்து அதில் கிடைக்கக்கூடிய சாம்பலை எதிரியினுடைய செருப்பில் தடவி அதன் மீது களிமண்ணை பூசி பூமியில் புதைத்து விட்டால் எதிரியினுடைய குடும்பத்தில் நாம் முதலில் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தலை தூக்க ஆரம்பித்துவிடும். இது எதனால் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளவே சிலருக்கு பல ஆண்டுகள் ஆகிவிடும். செருப்பு காணாமல் போனதால் தான் இது நடக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவே வாய்ப்புகள் கிடைக்காமலும் சிலருக்கு போய்விடும். ஒரு சிலர் மட்டும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு பிறகே நமது வாழ்க்கையில் பலவிதமான கெட்ட வேலைகள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இதை பற்றி என்னவாக இருக்கும் என்று ஆராய நினைப்பார்கள். இதுபோல உங்களுடைய செருப்பை வைத்து உங்களுடைய எதிரிகள் யாராவது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தால் அதிலிருந்து உங்களை காப்பாற்றவும் நடக்கக்கூடிய அனைத்து கெட்ட நிகழ்வுகளை நிறுத்தவும் உதவக்கூடிய மாற்று மூலிகை மை மற்றும் பூஜை செய்யப்பட்ட சில மங்கள பொருள்களை நீங்கள் வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தினால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். இந்த பாதிப்பிலிருந்து உங்களை நீக்கக்கூடிய மை தயாரிப்பு முறை மற்றும் வேறு சில பொருள்களை பற்றிய விளக்கங்கள் இந்த காணொலியில் கொடுக்க இயலவில்லை. உங்களுடைய செருப்பு காணாமல் போயிருந்து உங்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் இருந்திருந்தால் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எம்முடைய காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கான உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.